காவல்துறை எந்த அளவுக்கு மோசமா செயல்படுறாங்க அப்படின்றத இந்த ஒரு காணொலியில சொல்ல போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, டிசம்பர் 22 சாக்கோட்டை காவல் நிலையம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடியதுல ஒரு அட்வொகேட் வந்து 3000 ரூபாய் லஞ்சம் கேட்டதை தட்டி கேட்க போனவரை அடிச்சு அசிங்கமா பேசி கொடுமை பண்ணிருக்காங்க. ஸ்டேஷன்லயே வந்து அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் முதற்கொண்டு அந்த காவலர்கள் மீதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணோம். மேலும் 156 கீழே வந்து டைரக்ஷன் வாங்குறதுக்கு காரைக்குடி நீதிமன்றத்திலே வழக்கு போட்டிருந்தோம். சிசிடிவி ரெக்கார்ட் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல அந்த அட்வொகேட்டே கேட்டிருக்காரு. சோ இன்னைக்கு அவங்களுக்கு என்ன பதில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, சம்பந்தப்பட்ட நாள், அதாவது 21/12/2023, 22, 23 இந்த 3 நாட்கள் ஃபுட்டேஜ் வந்து டெலீட் ஆயிருச்சு. எப்படி ஸ்டோரேஜ்ல எங்கிட்ட இல்ல, 20 நாள் வரையும் தான் ஸ்டோரேஜ்ல இருக்கும், அதுக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா டெலீட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சம்பந்தப்பட்ட நாள்ல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றதுக்கு வந்து போலீஸ் கண்டிப்பா தெரியும். தெரிஞ்சுமே இது டெலீட் ஆக ஏன் வச்சாங்க? மேலும் சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரே 2022 12 மாதம் அல்லது 18 மாதம் வரையும் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கணும் தான் ஆர்டர் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அப்ப நீங்க 20 நாள் டெலிட் ஆயிருச்சுன்னு சொல்றீங்களா? அப்ப கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பண்றீங்களா? கோர்ட்டவே நீங்க மதிக்கிறது இல்லையா கோர்ட்டோட ஆர்டரை? சோ விரைவில் காவல்துறையினர் இந்த வழக்குல சிக்கிக் கொள்வாங்க. கண்டிப்பா அவங்களை கைது பண்ணி அதிகபட்ச தண்டனை நீதிமன்றம் வழங்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம். நன்றி.